நம்ம வாழ்க்கையில் மூணு அங்கங்கள்: உடல், அப்புறம் மனோவிஞ்ஞானம், அப்புறம் ஆன்மா. இப்பொழுது இந்த காலத்தில் எல்லாரும் படிப்பு படிப்பு படிப்புன்னு படிப்பில் போய் விழுறா. படித்தா தான் அவன் வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்க்கை நடத்தலாம், மனது மாறும், நல்லவனாகலாம் அப்படின்னு. ஆனால் அது அதுக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. இப்போ உடல் பயிற்சி பண்ணி யாரும் ஒரு பெரிய செயின்ட் ஆனதாக நம்ம கேட்ப கேட்டதில்லை. உடல் பயிற்சினால உடல் வளரும், பயில்வானாலாம், இப்படி கையை மடக்கி மடக்கி காமிச்சிக்கலாம் நாலு பேர்கிட்ட, எவ்வளோ மசில் இருக்கு பாரு அப்படின்னு. அதே மாதிரி மனசு, இன்டலெக்ட், புத்தின்னு சொல்கிறோமே, அதை நம்ம எவ்வளோ தான் வளர செஞ்சாலும் ஒரு சிறப்பான வாழ்க்கை நம்மளுக்காக அமைச்சிக்க முடியும், பிறருக்காக அமைத்து கொடுக்கலான்றதுல ஒரு நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி பார்க்குறேன், இன்றைக்கி இப்போ அன்றாட வாழ்க்கையில் பெரிய பெரிய கொள்ளைக்காரங்கெல்லாம் படித்தவங்க தான். படிக்காமல் பெரிய கொள்ளை அடிக்க முடியாது, படித்தவனால தான் செய்ய முடியும். இது எப்படி சார் இந்த பேங்க்கில் உள்ளே பூந்து மாட்டிக்காமல் ஒரு ஐம்பது கோடி ரூபாய் தூக்கிட்டு வரலான்னாக்க கம்ப்யூட்டர் வச்செல்லாம் இப்போ பண்ணுறாங்க. யார் எப்போ வரா, எங்கே வராங்க, எந்த கதவால் வரான், பின் கதவா முன் கதவா. ஒரு பதினஞ்சு வருஷம் காலம் முன்ன இப்போ ஃப்ரான்ஸில் ஒரு பெரிய சிறப்பான ஒரு கொள்ளை, பேங்க்கு கொள்ளை, எதிர்க்க பக்கத்து ரோட்லேருந்து சுரங்க பாதை வெட்டி அதுக்குள்ளால வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. சனி ஞாயிறு சேர்ந்து திங்கக்கிழமை கதவை திறந்தப்பறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது போச்சு. சப்ஜாடாக எடுத்துன்னு போயிட்டான். இன்றைக்கி வரைக்கும் அவங்களை கண்டுபிடிக்கல, அந்த பணம் போனது போனது தான். அதனால எப்போவுமே இந்த கல்வி படிப்பு இதை பற்றி நம்ம குருநாதர் பாபுஜி மகாராஜுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகம், இதை எப்படி இவன் பிரயோகப்படுத்துவான், வளர்மையில் படுவான் இல்லை அழிஞ்சு போகிறதுக்கு செய்வானா? ஸோ சரீரத்தை வந்து நம்ம மறந்து போயிடணும். இன்டெலிஜென்ஸு, இன்டலெக்டு, புத்தி இதையும் நம்ம மறந்து விடணும். ஒரே ஒரு காரணத்துக்கு தான் புத்தின்னு பாபுஜி சொல்வார். இந்த புத்தி எதுக்கு கொடுத்தான்னு நான் ஒருத்தர் பாபுஜி கேட்டேன், இப்படி நீங்கள் தூஷித்து சொல்கிறீங்களே, அது இல்லாமல் முடியுமான்னு. நான் படித்தவன் இல்லை, அஞ்சாவது கிளாஸோ ஆறாவது கிளாஸோ ஏழாவது கிளாஸ் தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த புத்தி ஒரே ஒரு காரியம் நம்மளுக்கு செஞ்சதுன்னா போதும். சரியான குரு யாருன்னு நமக்கு காட்டி கொடுத்தாச்சுன்னா அப்புறம் புத்தியை கழட்டி வச்சுடலான்னு. அதனால தான் கழுத்தை விட்டு தூக்கி எறிந்தார் அவர் தலையை. தலையில் ஒன்றும் கிடையாது, அவனுக்கு எல்லாம் காலிடாங்க நம்ம சொல்கிறோம். அது காலி ஆகலைன்னா நம்ம ஆன்மீக பாதையில் வளர முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து நம்ம இந்த ட்ரைனிங் கோர்சஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். எனக்கு ரொம்ப பெரிய இது ஒரு என்ன சொல்கிறது, நானே ஒரு என் தலையிலேயே ஒரு பளுவை போட்டுன்ற மாதிரி. ஏன்னா எங்கே நடந்தால் நான் போய் அதுக்கு ஆரம்பிக்க வைக்கிறது, ஒரு முடிவு வைக்கிறது, நான் தான் பேசி ஆகணும். பெரிய பிரச்சனையாக போச்சு இது பல மொழிகளில். அதை அப்புறம் இவாள்லாம் பாராட்டுறா, ஆஹா நம்ம மாஸ்டர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார். நம்மளே கழுத்து கொடுத்துக்கிறோமோ இல்லையோ, நான் சும்மா இருந்திருக்கலாம் இல்லை. ம் படிப்பு வேண்டாம்ப்பா, பயிற்சி வேண்டாம், என்ன வளர்மை என்ன சொல்கிறது ஆன்மீக இது முன்னேற்றத்துக்கு தியானம் ஒன்றே தேவை, க்ளீனிங் தேவை, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் தேவை, பாக்கி எல்லாம் வெற்றி, ஐ மீன் வேஸ்ட் அப்படின்னு சொல்லாமல் இல்லை. இருந்த போதிலும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சுக்க தான் வேண்டியிருக்கு. நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது என்ன, சரீரத்தை வளர்த்து நமக்கு செயின்ட்ஹுட் வராது. ஓரளவுக்கு நல்லா சாப்பிடணும், வியாதி வராமல் பார்த்துக்கணும், நோயற்ற வாழ்வை நான் வாழ வேண்டும்னு சொல்லிவிட்டு போட்டா வாழலாம் பழைய காலத்தில். அந்த அளவு குறைக்க நமக்கு சரீரத்து மேலே ஒரு அதிகாரம் வச்சுக்கணும், ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கையில் தான் ஆரோக்கியம். அதே மாதிரி ஐஸ்வர்யம் எங்கேருந்து வரும்? நல்லா பணத்தை சம்பாதிச்சுவிட்டு அது ரேஸ்லேயும் ரேஸ்லேயும் கொண்டு தூக்கி போட்டு வந்தான்னா அவன் ஐஸ்வர்யம் கிடையாது அவன்கிட்ட. அதிலும் ஒரு கட்டுப்பாடு, சேகரிக்கிறதுல ஒரு ஃப்ரீடம், செலவைக்கல பெரிய கட்டுப்பாடு இருக்கணும். வரவட்டனா செலவு பத்தானா, அந்த பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவன் போயிட்டான். இதுவே வரவு பத்தானா செலவு எட்டானான்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவனுடைய இது வளர்ச்சி. ஒரு நாள் அவன் வந்து வீட்டுக்கு முதலாளி ஆகிறான், அரண்மனைக்கு முதலாளி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் உடலை பார்த்தாலும் சரி, மனசை பார்த்தாலும் சரி, புத்தியை பார்த்தாலும் சரி, கட்டுப்பாடு வாழ்க்கை தான் வாழ்க்கை. கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. அது வந்து விநாசகாலே விபரீத புத்தின்னு ஒரு சம்ஸ்கிருதத்தில் வரலாம் சொல்லுவான். அதனால் எதை வந்து நம்மளுக்கு கடவுள் ஒரு பெரிய பிரசாதமாக அடிச்சிருக்காரோ அதை வந்து நம்ம எப்படி பிரயோகம் பண்ணுறோமோ உபயோகிக்கிறோமோ அதில் தான் இருக்குது விஷயமே. நமக்கு பிஹெச்டி ஹெச்டிலாம் தேவையில்லை. நானும் ஒரு பிஹெச்டி சம்பாதிச்சேன் பாபுஜிட்ட ஹுக்காவில். படித்தவாள்லாம் என்னடா இது பெரிய ஹுக்கா, கொஞ்சம் கறியை போடுறாரு, மேலே ஒரு பிளேட்டை வைக்கிறாரு, அது மேலே ஒரு இதை போடுறாரு, இதில் என்ன பிஹெச்டின்னு. ஆனால் அவர் அதை பெருசாக எண்ணி I am giving you PhD in hookah அப்படின்னார். எனக்கும் அதில் ரொம்ப மகிழ்ச்சி.
அந்த மாதிரி குருவுக்கு ஒரு சேவை பண்ணி அவர் அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து உனக்கு ஒரு பிஹெச்டின்னா எந்த கல்லூரியிலையும் கிடையாது அந்த மாதிரி பிஹெச்டி. அவன்கிட்ட வாங்கணுமே தவிர இவங்கள்ட்ட வாங்கி என்ன பிரயோஜனம்? வைஸ் சான்சலர் எனக்கு வந்து போர்வை போத்தி விட்டார் சார். நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் ரொம்ப பெரும்பாலாக இந்த பொன்னாடை போற்றி பொன்னாடை போற்றி பெரிய விசேஷமாக போச்சு. மலையாளத்தில் போய் ஒரு ஈரு ஈரழை துண்டை வாங்கிட்டு வந்து போத்தி போடுறான் இன்றைக்கெல்லாம் ஏழு ரூபா பத்து ரூபா பொன்னாடை போத்தினார். பெரிய ஃப்ராடு, பெரிய ஹிப்பாக்ரஸி. நம்ம சாஸ்திரம், நம்ம மதத்தில் இருக்கிற சடங்குகள் எவ்வளவு கொடுப்பீங்க தட்சிணை? பல கோடி கொடுக்கறது நாலணா எட்டணா ஒரு ரூபா. ஸோ சரீரம், புத்தி, இது ரெண்டும் நமக்கு வெஹிக்கிள்ஸ், ஒரு வாகனம் மாதிரி. இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த வாகனம், அது எப்படி போகலான்னு சொல்கிறதுக்கு ஒரு புத்தி. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆன்மீகத்தில் வந்து நம்ம இந்த ஆன்மா பயிற்சியில் ஆரம்பித்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்? கை காலெல்லாம் மடக்கிட்டு உட்காரும். இந்த சரீரத்தினோட இல்லை சலனத்தினோட சலனம் இருக்க, அதை அடக்கி அச்சலமாக ஆக்கணும். It should not move. நேச்சருக்கு விரோதமான போக போகன்ருக்கு. என்ன சார் கையும் காலையும் மடக்கிட்டு உட்கார சொல்கிற? நம்ம எப்போவுமே நடந்த வழக்கம், ஓடி வழக்கம், சும்மா உட்காருன்றாங்களே அப்படின்னாக்க சும்மா தான் உட்காரணும். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் இங்கே வந்து உட்கார்றதுக்காக. ஒரு நண்பர் ரொம்ப அழகாக சொன்னார், உட்காருன்றதுக்கு அர்த்தம் என்ன? உள்ளே இருக்கிறத காரு, உட்காரு, இதை காத்துக்கோப்பா, காப்பாற்று, அதுதான் உட்காருதல். சும்மா உட்காந்துட்டு சேரில் எதை பற்றி இல்லாமல் சிந்தித்துட்டு நான் உட்கார்ந்துருக்கிறேன்றது தவறு. அதே மாதிரி மனசு சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா அப்படின்றார் அர்ஜுனர். என் மனசு ஒரே சஞ்சலமாக இருக்குன்னா அதை அடக்குன்றார். அடக்கிறதுக்கு எப்படின்னா தியானம். மறுபடியும் நேச்சருக்கு விரோதமாக போகிறோம். சஞ்சல புத்தியை, இந்த சஞ்சலத்தெல்லாம் எடுத்துவிட்டு ஸ்திர புத்தி ஆக்கணும். நாடு இங்கேயும் அங்கேயும் போகிற சரீரத்தை உட்காத்தி அதை ஒரு இதுவாக கட்டுப்படுத்தணும். மனசை கட்டுப்படுத்தணும், சரீரத்தை கட்டுப்படுத்தணும். இது ரெண்டும் கட்டுப்படலைன்னா நம்மளுக்கு கட்டுப்பாடு வாழ்க்கையில் வரவே வராது. ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா ஒரே வார்த்தை சொல்லணும்னா கட்டுப்பாட்டு வாழ்க்கை தான். அந்த கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வாழ முடியாது. முடியலையே சார் மெடிடேஷன் அப்படின்னா என்னம்மா முடியாமல் இருக்கும்? எங்கள் வார்த்தை எங்கள் பாபுஜி மகாராஜ் சொல்லுவார், கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவனுக்கு கூட போய் அரை மணி உட்காந்தோன்னா எல்லா காரியம், இவனுக்கே ஆக மாட்டேன்றது அரை மணி உட்காடுறான். ஏன்னா மனசு மேலே நம்ம ஒரு கட்டுப்பாட்டு சக்தி, நமக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்ம உபயோகிக்கலை, அதை விட்டுவிடுறோம். அங்கேயும் போய் காத்தாடி பறக்கோட மாதிரி விட்டுவிடுறோம். ஸோ நேச்சருக்கு மொ முதல்ல நம்ம வந்து நேச்சுரலாக வாழறோம்.
போக போக நமக்கு இந்த ஒரு புத்தி வந்து இந்த வாழ்க்கை மட்டுமல்ல இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அதில் நான் ஈடுபடணும்னு வந்தப்புறம் எந்த நேச்சரோடு நம்ம கோஆப்ரேட் பண்ணி நேச்சர் பின்னாடியே போகணுமோ அந்த நேச்சரை நம்ம மறுத்து இனிமேல் நீ என்னோட கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. இப்போ நேச்சர் என்னோட கோஆப்ரேட் பண்ணி ஆகணும். நான் நகர்றேனோ இல்லையோ என்னை இங்கேருந்து அங்கே கொண்டு போக வேண்டிய காரியம் நேச்சர். நான் சிந்திக்கிறேனோ இல்லையோ சிந்தனை இல்லாமல் வாழ வேண்டியது அந்த நேச்சரோட கோஆப்ரேஷன். ஸோ நம்ம கோ கோஆப்ரேஷனோட நம்ம இந்த நேச்சரோட கோஆப்ரேட் பண்ணோன்னா நமக்கு வெற்றியான வாழ்க்கை கிடையாது, அமைதியான வாழ்க்கை கிடையாது, நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. என்றைக்கு நம்ம நேச்சரை நம்மளோட கோஆப்ரேட் பண்ண வைக்கிறோமோ அன்னிலேருந்து தான் நம்ம ரியல் வாழ்க்கை பிகினிங். எப்படி சார் முடியும்? நேச்சுரலாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, சகஜ மார்க்கம்னு சொல்கிறாளே, நேச்சுரல் வே அப்படின்னு. இதில் natural way is unnatural in the sense. புரியுதா? ஸோ குழந்தை ஓடுறது, டேய் சும்மா உட்காடுறான்னு சொல்கிறோம். அது என்ன பண்ணுறது? நாற்காலியில் உட்காந்துட்டு செவத்தில் கிறுக்க ஆரம்பிக்கிறது. சரி சரி தொலை அப்படின்றோம். இப்படி தான் நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம். செய்யாதேன்னு சொல்லிவிட்டு அதையே செய்யணும்னு சொல்லிவிட்டு நம்ம மாற்றி விடுறோம். அந்த குழந்தைக்கு அப்புறம் வந்து புரியறதில்லை, வா என்ன நிஜமாக தான் இவளுக்கு என்ன தேவை நம்மகிட்ட. ஒரு உதவி செய்யின்றா, ஒருத்தர் செய்யாதன்றா, அதை செஞ்சால் மறுபடியும் இதை செய்யின்றா, இதை செஞ்சால் அதை செய்யின்றா, சாப்பிடுனாக்க புஸ்தகத்தை எடுத்துட்டுறான்றா, புஸ்தகத்தை எடுத்துட்டா தான் சாப்பிட போன்றா. ஒரே குழப்பம் இல்லையா குழந்தைக்கு? இதெல்லாம் தாய் தந்தைகள் செய்கிற தவறு. அவள் புத்தி ஸ்திரமாக இருந்தானே குழந்தைக்கு ஸ்திர புத்தி வரப்போகுது. அதனால் இந்த கல்வியெல்லாம் இந்த பயிற்சியெல்லாம் முதல்ல பேரண்ட்ஸுக்கு தான் தேவை. குழந்தைகள்கிட்ட நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. அதனால தான் ஆன்மீகத்தில் பதினெட்டு வயசு வரைக்கும் குழந்தைகளை சேர்த்துக்காதேன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் நல்லா ஆனாக்கா உங்கள் குழந்தைகள் நல்லா ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும் இல்லையோ, இவரை ஃபாலோ பண்ணால் நமக்கு இது கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலாக குழந்தைகள் அப்பா அம்மா மாதிரி இருக்கணும்னு விரும்புறது. அது அவள் என்ன செய்கிறாளோ அதுதான் அது செய்கிறது. அவன் தண்ணி போட்டால் குழந்தை தண்ணி போடுறது. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சேலத்தில் ஒருத்தர் இருந்தார், போயிட்டார். அவர் ஒருத்தரம் பாபுஜிட்ட அழைச்சிட்டு போய் அவர் ஒரு சிட்டிங் கொடுத்தார். இவன் அப்படியே ஆட்டம் போடணும் தான். ஏண்டா எப்படி இருந்ததுன்னா, அடே சாமி ஒரு அரை பாட்டில் போட்ட மாதிரி இருக்கு சாமின்னா. ஏன்னா அவனுக்கு அதில் தான் பயிற்சி, அரை பாட்டில். அடுத்த நாள் என்கிட்ட சொல்கிறான், பாபுஜிட்ட கொஞ்சம் உட்காத்தி வைங்க, இன்றைக்கி ஒரு பாட்டிலாக கொடுக்க சொல்லுங்கான். இது இன்னொரு கேஸில் நிஜமாகவே நடந்தது. வசந்த பஞ்சமி அன்றைக்கி பாபுஜியினுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அவர் தண்ணி போடுறவர் போல் இருக்கு, ஆட்டம் பாட்டுன்னு வந்திருக்கார். பாபுஜி சொன்னார், ஏன்டா இது மாதிரி குட்டிச்சு வர போகிற, உட்காரு நான் உனக்கு கொடுக்குறேன் ஒரு சிட்டிங்னு. அந்த சிட்டிங்க்கு அப்புறம் அடே அப்பா இதுக்கு மேலே இனிமேல் ஒன்றுமே தேவையில்லை, இதில் இருக்கிற ஒரு போத சக்தி வேறு எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு போயிட்டான். அடுத்த வருஷம் வசந்துக்கு மறுபடியும் வந்திருக்கார் அந்த ஆள். மறுபடியும் பாபுஜி கொடுத்தார். ஆட்டம் போட்டு போயிட்டு இருக்கான். இனிமேல் நமக்கு தண்ணி தேவையில்லை, விஸ்கி எல்லாம் பணம் கொடுத்து யார் வாங்குறது, இது ஃப்ரீயாக கிடைக்கிறது.
மூணாவது வருஷம் வந்து உட்காந்த உடனே லாலாஜி மேலேருந்து பாபுஜிட்டு சொன்னாராம், ஹுஷியார், இது விளையாட்டு இல்லை விஷயம், நீ எதுக்காக இங்கே உட்காந்துருக்க தெரியுமா? இந்த மாதிரி அக்கா போர் பண்ணுறதுக்காக நீ உட்காந்துருக்க, என்ன அவர் அபியாசியாக்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார். என்னால் முடியலையாப்பான்னு விட்டார் பாபுஜி. கை கை விரிச்சாகன்ட்டு இருக்கேன். ஏன்னா மேலேருந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு அப்ரூவல் வந்தாகணும். இது அரசாங்கம் மாதிரி. ஒன்லி திங் நம்ம லஞ்சம் கொடுத்து இங்கே ஆர்டர் வாங்குறது இல்லை, அன்பு செலுத்தி நம்ம ஆர்டர் வாங்குறோம். அதனால் எத்தனையோ உதாரணங்கள் கொடுக்கலாம். ஆன்மீகம்னா என்ன? ஒருத்தன் வந்து ஒரு காதல் பண்ணுற மாதிரி இருக்குன்றான், இன்னொருத்தன் தண்ணி போட்ட மாதிரி இருக்குன்றான், இன்னொரு அடேயப்பா வடை பாயசத்தோடு இன்றைக்கி நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்குது சார் அப்படின்றான். நம்மளுக்குள்ளே என்ன சம்ஸ்காரங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு அது நம்ம அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், விளக்கம். ஆனால் இன் ரியாலிட்டி பார்க்க போனோம்னா என்னன்னா நத்திங்னஸ் மாஸ்டர், ஒன்றுமே இல்லை. ஏன்னா எதானு இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் அதுக்கு குணங்கள் உண்டு. கடவுள் இருக்கான் அப்படின்றோம் நம்ம. இருந்தான்னா நமக்கு உடனே ஆஜானபாகு அரவிந்த தடாயதாட்சன் சம்ஸ்கிருதம் சொல்கிற மாதிரி ராமனை பற்றி நம்மளும் சொல்ல வேண்டியிருக்கு. கருப்பாக இருப்பானா சேப்பாக இருப்பானா? ஏன் சார் ஏன் இந்த கிருஷ்ணர் கருப்பாக பிறக்கணும், ஏன் பிறக்கக்கூடாது? ஏன்னா கிருஷ்ணர் கருப்பு, ராமன்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையே இருந்து. கடவுள்கள்லையும் இந்த வேறுபாடு. ஒருத்தன் உயரம், கையை க இந்த முழங்கால் வரைக்கும் கைகள் அவ்வளோ நீளம், அழகாக இருக்கான். இன்னொருத்தன் காலிப்பாய மாதிரி சின்ன வயசில் கல்லாட்டா பண்ணிட்டு கோபிகளோட கண்ணங்கரையர் பிறந்து அவனும் கடவுள். இல்லை எது நிஜ கடவுள்? கருப்பா வெளப்பா, குட்டையாக இருக்கிறவனா உயரமாக இருக்கிறவனா அப்படின்னு நம்ம பேசணும்னா தவறு. இன்றைக்கி அடுத்தவர் கூட யாரோ பேசினா மாஸ்டர் இப்படி, அவர் மாஸ்டர் அப்படி, இல்லையா? எல்லாம் ஒரே கான்ட்ராஸ்ட். இதெல்லாம் ஒரு விளையாட்டு மாதிரி நமக்கு. எப்படி இருந்தாலும் மாஸ்டர் மாதிரி ஆகிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஐயோ நான் குட்டையாக இருக்கேனே சார், நான் எப்படி மாஸ்டர் மாதிரி ஆகிறது, அவர் ஆறு அடி இருக்காருன்னா உண்டு, பாபுஜியை பாரு. ஐயோ நான் உயரமாக இருக்கேனே சார் அப்படின்னாக்கா இவரை பாரு. படிக்காமல் நான் வார் பண்ணுறதுன்னா பாபுஜியை பாரு. படித்தவனாக இருந்தானே இவரை பாரு. அதனால இது வந்து ஒரு வேறுபாடு வந்து எதுக்காக நம்மளுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டு ஒரு நாடகம் மாதிரி நடித்து காமிக்கிறா இந்த குருகள்லான்னா, நீ என்னவா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி செய்ய வேண்டியதை செஞ்சானா நீ அவர் மாதிரி ஆகலாம். இல்லை நான் கொஞ்சம் போய் பஸ்கி இஸ்கி போட்டுவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரேன், தேவையில்லை. பாபுஜியும் பண்ணி பார்த்துருக்கேன் நான். குளிக்க போகிறதுக்கு முன்னே இந்த வேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கட்டிட்டு கை நிறைய கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு இப்படி போட்டோம் இப்படி போட்டோம் அப்படியே அப்படியே பார். என்ன சார் பண்ணுறீங்கன்னா உடல் பயிற்சி. நான் ஒரு தடவை சிரிச்சுவிட்டேன், மூணு தடவை இப்படி மூணு தடவை அப்படி, இது இவ்வளோ தான் நான் உங்கள் உடல் பயிற்சின்னு. பின்ன என்ன நினச்சா தஸ்கி பண்டால் போட பண்ண தண்டால் பஸ்கி போடுவேன்னு நினச்சியா? எனக்கு தேவைப்பட்ட ஆரோக்கியத்துக்கு இதை போகிறோம் அப்படின்னார். அது ஒரு ரகசியமான கருத்து. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் நம்ம செய்யலாம்.
உடனே நான் முத்துராமன் மாதிரி ஆகிடுறேன் சார், ரஞ்சன் மாதிரி நானும் வந்து பெரிய இப்படி சிறப்பான ஒரு இதை செய்யணும், குதிரை வேலை சவால் பண்ணணும், ஒரு காதலிக்கணும் அப்படின்னாக்க தேவையில்லை. இங்கே பரம பரம் எங்கேயுமே இல்லாத ஒரு பெரிய காதல் இங்கே தான் நாடகம். குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள காதல் வேறு ஒரு காதல் அதுக்கு ஈடு வராது. அது எப்படி சார் ஒரே இனம், ரெண்டு பேரும் ஒரே வர்க்கம், ஆண் வர்க்கம், எப்படி சார் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்க முடியும்னா அங்கே தான் இருக்கிற ரகசியம். எந்த மடையம் வேணால் ஹேமமாலினியை காதலிக்கலாம் இல்லையா? ரிக்ஷாக்காரன் கூட டேய் பாடுறா அப்படி எப்படா எடுக்கிறா பாடுறா அப்படின்றான். என்ன ஆமாம் நான் காதால கேட்டது உண்டு சாமி, அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா அப்படின்றான். நீ என்னடா பண்ணுவேன்? அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சா நீ என்ன பண்ணுவ? உன்னை விற்று சாப்பிட்டுட்டு போடுவா இல்லையா? ரெண்டு வடை கிடைக்கும் ஒன்று விற்றா. ஸோ காதல்னா என்ன? இப்போ பெரும்பாலும் நம்ம நாட்டில் திருமணமே கிடையாது. நம்ம திருமணங்களில் உடல் சம்பந்தம், மனோ மனப்பொருத்தம், இதுதான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. மூன்றாவது மிஸ்ஸிங், அன்புன்றது மிஸ்ஸிங். நான் பல இந்த மாதிரி மீட்டிங்ஸில் சொன்னது உண்டு, யாரான்னு இதுக்கு விரோதப்பட்டால் கையை தூக்கோங்கன்னு. யாரும் கை தூக்கிறதுக்கு இது வரைக்கும் தைரியமாக தூக்கினது இல்லை. ஏன் இல்லை? அட நீ தான் சொல்கிற மனுஷன் ஒரு ஆண் இன்னொரு ஆணை காதலிக்க முடியுமான்னு. ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூட காதலிக்க தெரில உங்களுக்கெல்லாம். பெண்ணாக பிறந்து அவளுக்கு ஆணை காதலிக்க தெரில. ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு செக்யூரிட்டி, அவன் சம்பாதிச்சுன்னு வரான், நான் சாப்பிட்றேன், அவன் கொடுக்குறான், நான் பிள்ளை எடுக்கிறேன், ரெண்டு பேருமா சேர்த்து வளர்க்குறோம். இதான் வாழ்க்கை. இது பன்னியும் இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்குது, குதிரையும் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஈடுபடுறது, மாடுகள் ஈடுபட்டுட்டே இருக்குது. அதுகளுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? கால்நடைகளுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்? அஃப்கோர்ஸ் நேற்றுக்கோ முந்தானத்துக்கோ யாரோ ரொம்ப அழகாக பேசினா மனசு இருக்கிறது தான் மன மனிதன் அப்படின்னு. பிக்கெஸ்ட் ப்ராப்ளம், அதை விட இந்த பெருசு நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு சொத்து, ஒரு பொக்கிஷம் என்னென்னா ஹிருதயம். ஹிருதயம் இல்லாமல் உங்களுக்கு மனசுலேருந்து எங்கேருந்து அன்பு வரும்? நம்ம வாழ்க்கையில் இப்போ என்ன ஆகிடுது, பல நூற்றாண்டுகளாகவே ஹிருதயம்ன்றது மிஸ்ஸிங். அது ஒரு பம்பை மாதிரி ரத்தத்தை போக்குறதுக்காக உடல் பூரா அது டெஃபினட்டாக அது இருக்குது, பம்பு தான் அது. நம்மளுக்கு தான் இங்கே தண்ணி ஓடுறது, பக்கு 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 பக்குன்னு பம்ப் அடிச்சுட்டு இருக்கு, தண்ணி ஓடிட்டே இருக்குது. அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நான் என்ன பம்பா? அதனால் மனசு வந்து நம்மளை மனிதனாக்கலாம், ஹிருதயம் தான் நம்மளை நல்ல மனிதன் ஆக்கணும். மனிதனுக்கும் நல்ல மனிதனுக்கும் பெரிய வித்தியாசம், பெண்ணுக்கும் நல்ல பெண்மணிக்கும் பெரிய வித்தியாசம். அவள் நல்ல பெண்மணி, ஒரு பாட்டு உண்டு, பிறந்தாத்துக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது, கல்யாணம் அனுப்புகிறோம், பிறந்தாத்தை பற்றி நினைக்கவே கூடாது, இங்கேயே உட்காந்து ஊழல் விடு அப்படின்லாம் ஒரு பாட்டு உண்டு. எல்லாம் புருஷா தங்களுடைய நலத்துக்காக சிருஷ்டிச்ச ஒரு கவிதைகள். சி போடுமா உனக்கு பிறந்தாத்துல அந்த பாட்டு தெரியுமா, நல்ல பண்ணி நல்ல பெண்மணி பாட்டு தெரியுமா அப்படின்னு அவளை கேலியாக பேசுவாள். இவர் மாத்திரம் போகலாம், எங்கே வேணாம், ஃப்ரீடம்.
இல்லையா? ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து என்னென்னா, அன்பு இருக்கிற இடத்துல ஃப்ரீடம் இருக்கணும். என்ன ஃப்ரீடம்? நான் தியானத்துக்கு போகிறேன், நீ வீட்டில் கடை. ஏய்யா, நான் உன் குழந்தைக்கு தாயாரத்துக்கு நீ என்னை தேடி எடுத்த, இத்தனை வருஷமாக நான் உனக்கு உடலாலும் உள்ளத்தாலும் நான் உனக்கு சேவை செஞ்சுட்டுருக்கேன், ஆன்மீகம் மாத்திரம் உனக்கு எனக்கு கிடையாதுன்னு ஒரு பெண்மணாட்டி கேட்குறாள் நம்ம ஊரில்? கேட்கறதில்ல. ஐயோ சாமி, நான் என்ன பண்ணுவேன், பெண்ணாக பிறந்து விட்டேன் அப்படின்றா. பெண்ணாக பிறக்கலாம், ஆனால் பெண்ணாக இருக்கணும்னு சொல்லலையே. பெண்ணு தானே தாயாரா, பெண்ணு தானே பாட்டியாரா, பெண்ணு தேவதைகள் இருக்கும் இல்லையோ, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை இருக்காளா இல்லையா? நம்மள ஏன் அந்த மாதிரி ஆகக்கூடாது? என் சம்சாரம் ஒருத்தரம் பாபுஜிட்ட இங்கே கொஞ்சம் கருத்து வேறுபாடு. பாபுஜி சொன்னார் பெண் எழு செய்யணும், ஆண் எழு செய்யணும். என் பெஞ்சாதி சொன்னால் பாபுஜிட்ட எங்கள் ஊரில் ஒரு கருத்து இருக்குது, ஒரு சத்தியமே தான், அதை நான் எடுத்துக்கிறேன். ஆண் என் புருஷன் என்ன செய்கிறானோ அதில் வந்து புண்ணியத்தில் பாதி எந்து, நான் செய்கிற பாபத்தில் பாதி அவந்துட்டார். இந்த மாதிரி எங்கேயோ தமிழ் நூலில் இருக்கான், எனக்கு தெரியாது, நான் தமிழ் படித்ததில்லை. பாபுஜி சிரித்தார். இது வந்து சொத்து இல்லை பிரிச்சுக்கிறதுக்கு, இது அவாவா சேகரித்து அவாவா அனுபவிக்க வேண்டிய விஷயம். அவன்கிட்ட இருக்கிறது அவன்து, உங்ககிட்ட இருக்கிறது ஒன்றுது. அவன் உனக்கு கொடுக்க முடியாது, நீ அவனுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஷாக், என்ன பாபுஜி இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னா. நிஜத்தை தானே சொன்னான். ஆமாம், நீங்கள் அவரோட தான் சேர்ந்துட்டு பேசுவாங்க அப்படின்னு விட்டான். ஆனால் அதுக்கப்புறம் டெய்லி மெடிடேஷன் பண்ண தொடங்கினான். அது வரைக்கும் அவளுக்கு அவனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் புரியலை, அதனோட மகத்துவம் புரியல. அவர் தான் செய்கிறார, பாதி நமக்கு தானே அப்படின்னாங்க. இந்த பொய்யை பல I'm sure பல புருஷா அவள் பம்மிநாட்டின்னு சொல்லி, நீ ஏன்டி கஷ்டப்படுற, நீ பெருந்துறையில் நான் போயிட்டு வந்து விட்றேன், திருப்பூர் பெருந்துறை எதாக இருந்தா என்ன இல்லை, ஒரு குறிப்பிட்டு நான் சொல்லலை. அப்புறம் அப்புறம் இவா வந்து என்னையா என்னை பற்றி சொல்லிவிட்டு அந்த கடைசியாக பெருந்துறைக்காரர் பேசினார். அதனால் ஆன்மீகத்தில் நமக்கும் நம்மளோட குருநாதருக்கும் ஒன்று கூடு சம்பந்தம் தான். நான் இவன் பெண் ஜாதி, இவன் பாபுஜியோட பக்தன், அதனால் எனக்கும் என் குருஜிக்கும் எனக்கு ஒரு சம்பந்தம் உண்டுன்னு ஒரு பெண்ணும் நினைக்க முடியாது, நினைக்கக்கூடாது. நினச்சா பல்லே டேஞ்சர். அதே மாதிரி பெண்மணி தான் போயிட்டு வரா குருநாதர்கிட்ட, என்ன இருந்தாலும் என் ஒய்ஃப் தானே சார், எங்கே சார் போக முடியும், அவன் சம்பாதிச்சதெல்லாம் பாதி எந்த இல்லையா, இவன் உட்காந்து வீட்டில் தண்ணி போட்டுருந்தானே அதுவும் தவறு. ரெண்டு பேருமா சேர்ந்து போகணும். ரெண்டு பேருமா சேர்ந்து போகிறதுல என்ன ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்னா, குடும்பத்தில் சஞ்சலம் இல்லாமல் ஓடும். இல்லாட்டா இவர் போயிட்டு வந்துடுறார், நான் போகல, நான் போயிட்டு வந்துடுறார், அவன் போகல, வீட்டை யார் கவனிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப உருவாருது. முடிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்கிற பெண்ணெல்லாம் அவ அவ புருஷாலை கூட்டிகிட்டு வரணும், புருஷா பெண்களை கூட்டிகிட்டு வரணும். இல்லாட்டா ஒரு பூர்ணத்துவம் கிடையாது.
இல்லாட்டா சினிமாவில் பாடுற மாதிரி அடுத்த ஜென்மத்தில் நான் இனியும் காதலிக்கணும், மரத்தை சுற்றி சுற்றி ஓடுற பாருங்க. அட இந்த ஜென்மத்தில் காதலிச்சு வாழலை இது சரியா, அடுத்த ஜென்மத்தில். இதுவே இந்தி சினிமாவில் பார்த்தாங்கன்னா ஜென்ம ஜென்மாத்திரம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். இவன் என்ன கல்யாணம் பண்ணல, மரத்தை சுற்றிட்டு இருக்கான். அதுக்குள்ளே இவ்வளவு ஆசை, ஒரு ஜென்மம் போகாது, பத்து ஜென்மம் நூறு ஜென்மம் நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு கல்யாணம் மறுநாள் இப்படி தலைவர் என்னையா என்னமோ நினச்சேன் சார், எல்லாரும் நினச்சதான் அவனும் நினச்சான் இல்லையா? இல்லற வாழ்க்கையில் சுகம் பெறணும்னா ரெண்டு பேரும் ஆன்மீகத்தில் ஈடுபடணும். பெரிய பெரிய ரிஷிகளுக்கெல்லாம் ரெண்டு மனைவி இருந்திருக்கா. யாக்ஞவல்கியருக்கு ரெண்டு மனைவி, ஒத்தி வந்து பௌத்திக சுகத்துக்கு தான், இன்னும் ஒத்தி ஆன்மீகம். இவளுக்கு தான் அவர் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது, அவ சமைச்சு போட்டு சாப்பிட்றதுக்காக. இது யாக்ஞவல்கியருக்கு ஒன்றும் தவறு கிடையாது. ஏன் சாமி இந்த ரெண்டு பஞ்சாதி இந்த மாதிரி பிரித்து வைக்கலாமா? பெரிய பெரிய கல்வி போதனை எல்லாம் இந்த இவளுக்கு கொடுக்குறக்க, அவள் கேவலம் ஒரு என்ன உங்களுக்கு குக்கு தானா சமயக்காரி தானா, நான் என்ன பண்ணுறது? அவள் அந்த ஸ்தானத்தை ஏற்றுட்டு இருக்கா. இவ வந்து என்ன கேட்குற ஆன்மான்னா என்ன? அவள் வந்து உங்களுக்கு சக்கரை பொங்கல் பண்ணட்டுமா வெண்பொங்கல் பண்ணுறட்டுமான்னு கேட்டுருக்கா. என்ன என்ன பண்ண சொல்கிறேன், என்ன பண்ண முடியும்? அதனால் இப்போ எல்லாம் ரெண்டு திருமணம் பண்ணிக்கணும்னு அர்த்தம் இல்லை. இப்போ இருக்கிற ஒத்துழைக்கல அடுத்த வளர ஒத்துழைக்கட்டும்னு அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. ஆனால் நம்மளோட ஒரு கடமை, ஏன்னா கையை பிடித்தவன் நான் அப்படின்னு புருஷனுக்கு தெரியணும். அவள் கையை நான் பிடித்து விட்டேன், என் கூட அவள் செல்ல வேண்டும், நான் எங்கே போனாலும் அவள் கூட வர வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து. கையை பிடிச்சாதான், அதனால் அந்த கையை பிடிச்சி விட்டான்டா டே அப்படின்றான். பொண்ணை கெடுத்துட்டு போனான், கையை பிடிச்சி இழுத்து போட்டு போட்டான் அப்படி. கையை என்னத்துக்கு பிடிக்கணும்? அதனால தான் பாணி கிரகணம்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறான். கையை பிடித்தல். பெண்ணுடைய கை பிடிச்சாச்சுன்னா அவளுக்கு பூரா பொறுப்பு உங்களை போட்டு, நீங்கள் அவள் பொறுப்படுத்துற மாதிரி அவளுடைய உடல் நலத்துக்கு, மனோ நலத்துக்கு, ஆன்மீக நலத்துக்கு நீங்கள் பொறுப்பாளி. இதை நம்ம அறியணும், பூர்ணமாக அதில் நம்பிக்கை வைக்கணும். அதுலேயும் நம்ம கடமை நம்ம பெண்ஜாதிகள்கிட்ட செலுவி செல்ல செலுத்தின்னு வந்தோம்னா அது ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதனால் சும்மா இங்கே உட்காந்துட்டு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நோட்ஸ் எழுதிவிட்டு ஹாஸ்யமாக பேசி இலக்கணத்துலேயோ இதுலேயோ பேசி அதுவும் ஒரு பெனிஃபிட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. இத்தனை மூணு நாளைக்கு ஒருத்தர் ஒரு நூற்றி இரநூத்தம்பது பேர் ஒரு இடத்துல உட்காத்தி வச்சு அவளை நம்ம ஒரு ஆட்டை ஆட்டி வைக்க முடியும்னா அதுலேயும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும் இல்லையோ. நான் ஒரு தடவை கோயம்புத்தூரில் இந்த ஒரு ஹோட்டலில் இருந்துகிட்டு இருந்தேன். இங்கே யாராவது இருந்தால் தெரியும், இப்போ ஹரிகிருஷ்ணனுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். என் ரூமில் எட்டு மணிலேருந்து ஒரு நூறு நூற்றி பத்து பேர் போக மாட்டேன்றாங்க. டிஃபன் வர வச்சா சாப்பிட்றான், உட்காந்துருக்கான். பால் வர சரி பால் வச்சு போகலாம் போகணும் போகணுன்னு வச்சா போக மாட்டேன்றான். பேசிகிட்டே இருக்கும். ராத்திரி ஒரு ஒரு மணி இருக்கும். பக்கத்து ரூம்காரர் ஒரு பார்சி கதவை தட்டினார். நான் போய் கதவை திறந்து I am very sorry, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி இப்படி பார்த்தார்.
ஆ அது அப்புறம் இப்படியே பார்த்தார், என்ன டேபிளில் ஒன்றும் பாட்டில் காணும், ஒரு ஒரு பெண்ணு கூட இல்லை, இத்தனை பேர் இங்கே உட்காந்து என்ன செய்கிறீங்கன்னு கேட்டார் அவர். நான் சொன்னேன், தெரியணும்னா நீங்களும் உள்ள வாங்க உட்காருங்க. இந்த பேச்சு வார்த்தையில் நான் ராத்திரி பூரா நடந்து காத்தால அஞ்சரை மணிக்கு அவருக்கு ஃபஸ்ட் சிட்டிங் கொடுத்து அனுப்பிச்சேன் இல்லையா? அதனால் கவர்ச்சி கவர்ச்சின்னா நம்ம யாரையானு கவர்ந்து இழுத்துட்டோன்னு வச்சுக்கோ, அவளுக்கு அதனால நலம் உண்டாகணும், நம்ம சுயநலத்துக்காக இல்லை, அவளுக்கு நலம் உண்டாகணும்னு நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு சேவை செஞ்சோம்னா சமுதாயம் வளரும், சமுதாயத்தில் இருக்கிற வேல்யூஸ் மாறும். இன்னும் இருக்கிற ஒரு ராட்சச சமுதாயம் போய் ராமராஜ் ராமராஜ் சொல்கிறாள் வடக்க, அது வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் யாரை வேணால் கல்ல கையை பிடிச்சி இழுக்கலாம், ஆனால் அவள் நலத்துக்கு இங்கே வாடிங்க அப்படின்னு கூப்பிட்டு ரஜினிகாந்த், ஏய் வாடிங்க பிள்ளை அப்படின்றதுல அர்த்தம் இல்லை. எதுக்காக கூப்பிட்றா என்னன்னா, உனக்கு ஒரு தியானம் பண்ணி வைக்கிறேன்டி சும்பி உட்காரு அப்படின்னா நல்லது. கையை பிடிச்சி ரெண்டு கையை பிடிச்சி இழுத்தாலோடு அக்கா இது. ஆனால் அப்படின்னு ஒரு கண் அடிச்சுவிட்டு அப்படின்னு என்ன அது செல்லாது, அது பாவம். புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். புண்ணியம் இது பிறருக்கு நலத்துக்காக நம்ம வாழறது, பாவம் சுயநலத்துக்காக நம்ம வாழறது. சன் சின் அப்படின்னா எஸ்ஸுக்கும் என்னுக்கு நடுவில் யூ சூரியன், சன் ஒளி இல்லையா, பிரகாசம் எல்லாம் இருக்குது. ஐ நான் அப்படின்னு வந்து கொடுத்தோன்னா அது பாவம், சின். சன்னுக்கும் சின்னுக்கும் you are ஐ இதான் வித்தியாசம். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இந்த வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆன்மீக வாழ்க்கையில் சம்பூர்ணமாக எல்லோரும் வளர்ந்து நம்மளோட லட்சியத்தை அடையணும்னு நான் என் குரு மகாராஜை பிரார்த்திக்கிறேன். நன்றி.